Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, வீரகாளி வசிய யந்திர மந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே வீரகாளி யந்திரமாகும். வீரகாளி பார்வதி தேவியின் அம்சமாகும், சக்தியின் அம்சமாகும். காளி மகாதேவி ஒரு வீர வரலாறு உண்டு. கடலில் நாகராஜனின் நாகக்கன்னியும் வாழ்ந்து வந்தார்கள். நீண்ட காலமாக செல்வத்தினுள் செல்வமாக புத்திர பாக்கியம் அவர்களுக்கு இல்லை. எனவே சிவனை வேண்டி கடும் தவம் இருந்தார்கள். முதல் முட்டையிலிருந்து பிறந்தவள்தான் ஈஸ்வரி. இரண்டாவது முட்டையிலிருந்து பேச்சியும் தொடர்ந்து முப்போட்டாதிரியும் உச்சினி மகாகாளியும் அங்காளம்மாவும் ஆலக்கம்மாவும் பத்ரகாளியும் மாரியம்மாவும் அவதரித்தார்கள். சிவபெருமான் மனம் இறங்கி அருள் பாலித்தார். நாகக்கன்னி எட்டு முட்டைகளை இட்டாள். அதே எட்டு முட்டைகளிலிருந்து எட்டு பெண் குழந்தைகள் தோன்றினர். இவர்களையே அட்டவாளிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். காளியம்மன் வீரியம் கொண்ட ஒரு சக்தியாகும். எதிரிகளிடமிருந்து நம்மை பாதுகாப்பதுடன் பிள்ளை வரம் தந்து புத்திர பாக்கியம் அருளுவதிலும் வல்லவள். அசுரனை அழித்து தர்மத்தை காத்தவள் காளி. காளிக்கு உயிர் பலி பலர் தந்த வரலாறு உண்டு என்ற போதிலும் சக்தியின் அம்சமாக காளிக்கு சைவமும் படையல் செய்து மகிழ்ந்து வேண்டும் வரம் பெற்று வாழலாம். யந்திர பூஜை முறை. காளியை நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் மனக்குறை நீங்கும், வேண்டும் வரம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பெறுவார்கள். திருமணமாகாதவர்கள் விரைவிலேயே த தம்பதிகள் ஆவார்கள். திருமண முடிவு மங்களமாக முடியும். காளியை பூஜிப்பதால் நீங்கள் புத்துணர்வு பெறுவீர்கள். வீரகாளியை வணங்குவதால் நீங்கள் வீரம் பெறுவீர்கள். எதிரிகள் உங்களை கண்டால் பணிந்து போவார்கள். தோஷங்கள் பரதோஷ் பறந்தோடி போகும்.
யந்திரத்தை வெள்ளித் தகட்டில் கூர்மையான ஆணி கொண்டு எழுதுங்கள். பூஜை அறையை தயார் செய்து மஞ்சள் பிள்ளையார் பச்சரிசி மாவில் பிசைந்து வையுங்கள். தேங்காய், வாழைப்பழம், எலும்பிச்சம்பழம், வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை வாழை இலையில் பரப்புங்கள். கற்பூரம், ஊதுவத்தி, பன்னீர் ஆகியவற்றை வையுங்கள். திரிசூலம் நட்டு மஞ்சள் குங்குமம் பூசி எலுமிச்சம் பழம் நிறுத்தி காளியின் படம் ஒன்றை கிழக்கு முகமாக வைத்து பூக்களால் அலங்கரித்து ஊதுவத்தி கொளுத்துங்கள். பொங்கல், தின்பண்டங்கள் வைத்து படையல் போடுங்கள். இனி ஊதுபத்தி கொளுத்தி தேங்காய் உடைத்து எலுமிச்சம்பழங்களுள் குங்குமம் வைத்து பூஜையில் உட்கார்ந்து விடுங்கள். காளியம்மனை தவிர வேறு எந்த சிந்தனையும் இப்பொழுது உங்களுக்கு வேண்டாம். எல்லாவற்றையும் மறந்து காளியன்னை நினைவாகவே இருங்கள். மூல மந்திரம்: ஓம் வீரகாளி ஓம் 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 வா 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 ஓம் ரீங் ஐயும் கிளியும் சவ்வும் அகோர வீர மாகாளி வா வா என்னுள் உடன்படு உடன்படு ஓம் பிரசன்ன மாகாளியே நசி நசி மசி மசி இக்கணமே சர்வ ஆங்காரத்துடன் லிங்காரத்துடன் ஓங்காரத்துடன் வா வா நசி நசி பகைவர் நசி தூறு தூறு எதிரிகளை தூறு தூறு காரு காரு எம் குலம் காரு காரு. இந்த மந்திரத்தை அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு பூஜை அறையில் அமர்ந்து பயபக்தியுடன் சொல்ல வேண்டும். தொடர்ந்து பூஜை செய்ததும் வீரகாளியை நம்பி துதிப்பது உங்களுக்கு வீரத்தை தரும். இந்த யந்திரம் இருக்கும் இடத்தில் எதிரிகளின் பில்லி சூனிய ஏவல் பலிதமாகாது. எதிரிகள் ஏமாற்றம் அடைவார்கள். பகை தூள் தூளாகும். நீங்கள் சாதாரணமாக வீட்டில் இருக்கும்போது காளியை நினைத்து கொண்டு ஆவேச தோற்றத்தை கருத்தில் கொண்டு மந்திரத்தை உருஜெபியுங்கள். ஓம் ரீங் ஐயும் கலியும் ஷவ்வும் அகோர காளி உச்சினி மாகாளி வாவா நசி மசி ஸ்வாகா. இப்படி ஜெபித்து வர நீங்கள் நினைப்பது வெற்றியாகும். தொட்ட காரியம் பலிதமாகும். காளி வசியமாகி உங்களுடனே இருப்பாள். நீங்கள் காளியின் நாமத்தை சொல்லி பேயே ஓடு என்றால் கதறிக்கொண்டே ஓடும். பேய் பிடித்தவர்கள் வீட்டுக்கு போய் விபூதி இருந்தால் அந்த வீட்டின் பக்கமாகவே பேய் வராது. சகல தோஷங்களும் அகலும். தீராத நோயினால் படுத்த படுக்கையில் இருக்கும் நோயாளிகளுக்கு விபூதி பூசுங்கள். தைரியமாக எழுந்து உட்கார்ந்து விடுவார்கள். உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படும். ஆனாலும் மாந்திரீகம் கற்கும் அன்பர்களுக்கு ஒன்று சொல்வேன். நீங்கள் உங்கள் மந்திர சக்தியால் பேய் ஓட்டினால் போதும், பில்லி சூனிய ஏவல் அழிந்தால் போதும். எக்காரணமும் கொண்டு பிறர் குடும்பத்தை அழிக்க ஏவல் விட வேண்டாம். மந்திரங்களை பயன்படுத்த வேண்டாம். நன்றாக வாழும் குடும்பம் உங்களால் அழியவே கூடாது. பில்லி சூனிய ஏவல் காப்பு வசிய யந்திரம். பில்லி சூனிய ஏவல் என்பது என்ன? இவை மூன்றுமே செயற்கையாக உண்டாக்கப்படும் தீய சக்திகளாகும். மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக மாந்திரீகத்தால் தோற்றுவிக்கப்படும் அபாய யுக்திகளாகும். இந்த துஷ்ட சக்திகளுக்கு ஜாதி மத பேதம் கிடையாது, ஏறத்தாழ்வு கிடையாது. மனிதன் எத்தகைய மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, ஜாதியை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, மாந்திரீகத்தின் ஏவலால் பிடித்த தீய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்து பல சோதனைகளை ஏற்படுத்திவிடும். இந்த விஞ்ஞான யுகத்திலும் இத்தகைய சக்திகள் இருப்பதாக கூறப்படுவது நம்ப முடியாதது என்று நீங்கள் நினைக்கலாம். சில செயற்கையான அறிவாளிகள் குபீரென்று சிரிக்கவும் செய்யலாம். ஆனால் இதில் அத்தகைய சிரிப்புக்கு எந்த காரணமும் இல்லை. மனிதா, ஓ மனிதா, நீ இயேசுநாதரை விடவும் மகத்தான சக்தி படைத்தவனா? நபிகள் நாயகத்தை விட கடவுள் தன்மை கொண்டவனா? மும்மூர்த்திகளா பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரை விடவும் உயர்ந்தவனா? அல்ல. இவர்களையே பேய்கள் ஆட்டி படைத்திருக்கின்றன. இயேசுநாதர் தன்னுடைய வல்லமையை சாத்தானே அப்பால் போ என்று கட்டளையிடுகிறார். இதிலிருந்து சாத்தான் அவர் பூவுலகில் வாழ்ந்த காலத்திலேயே தெய்வ சக்தியுடன் துஷ்ட சக்தியும் போட்டியிட்டு மக்களை அல்லல் படுத்தி இருக்கிறது என்பது தெரியவில்லையா? நபிகள் நாயகத்திற்கு சாத்தான்களால் தொல்லைகள் விளைத்துள்ளன. தன்னிடமிருந்த அபார சக்தியால் அவற்றை ஓடும்படி அல்லாவின் பெயரால் கட்டளையிட்டு அவற்றை விரட்டியிருக்கிறார். எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் தங்கள் இஷ்ட தெய்வத்தின் பெயரால் மந்திரத்தை தாயத்தோ காப்புகளோ கட்டுவதை இன்றும் நடைமுறையில் பார்க்கலாம்.
இந்து மத சாஸ்திரத்தில் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவருமே சர்வ இயக்கமும் என்று குறிப்பிட்டு உணர்ந்ததும் செய்யப்பட்டு இருக்கிறது. படைக்கும் தெய்வமான பிரம்மா பொன்னிறம் கொண்டவர். காக்கும் தெய்வமான மகாவிஷ்ணு கடல் உருவ நிறம் கொண்டவர். அழித்தல் தெய்வமான சிவபிரான் தீயுருவ நிறம் கொண்டவர். இத்தகைய முப்பெரும் சக்திகளே இன்றும் படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் பணியினை செய்வனே செய்து வருகின்றன. உலகம் படைக்கப்பட்ட போதே இத்தகைய முப்பெரும் சக்திகளும் உதயமாகிவிட்டன. அவற்றில் துஷ்ட தேவதைகளும் கொட்டமும் ஒன்று. அந்த கொட்டத்தை மந்திரங்களும் தந்திரங்களும் கற்றவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். சில மாந்திரீகர்கள் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறார்கள். தங்களை மாந்திரீக விற்பனைகளுக்காக உருவாக்கி கொள்வதால் அவர்கள் சொன்னது எதுவாக இருந்தாலும் உடனே பலிக்கிறது. மனிதன் பிறக்கும்போது தீய எண்ணங்களே இன்றி மாசு மறுவற்ற குழந்தையாக பிறக்கிறான். பிறகுதான் இந்த உலகத்தில் சக்திகள் அவற்றின் தன்மைக்கேற்ப மாற்றிவிடுகின்றன. பாசம் என்பது மனித வளர்ச்சியின் முக்கியமான பங்கு வகித்து அவற்றின் தன்மைக்கு ஏற்ப குணத்தையும் மாற்றுகிறது. எத்தகைய மனிதராக இருந்தாலும் பாசத்தை வென்றாரில்லை. கணவன் மீது மனைவிக்குள்ள பாசம், நட்பு பாசம், தாய் தந்தையர் பாசம், குழந்தை பாசம், சொந்த பாசம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த பாசத்திற்கு மனிதன் கட்டுப்பட்டவானே யாகும். பல பிழைகள் நேர்வதற்கு இந்த பாசத்தின் பிழைகளும் ஒரு காரணம். இன்னொரு காரணமும் உண்டு. அதுதான் பேராசை. போதும் என்ற திருப்தியில்லா குணம், எல்லாம் வேண்டும், இந்த உலகமே வேண்டும் என்ற நப்பாசை. இதற்கு துணையாக இன்னொரு சக்தியும் சேரும்போது பிறரை அழித்து வாழ வேண்டும் என் எண்ணமும் தோன்றுகிறது. இந்த காரியங்களுக்கு துணை நிற்பதே மாந்திரவாதமாகும். இந்த மந்திரவாதத்தை பற்றியும் அதிலிருந்து காத்துக்கொள்ளும் முறை பற்றியும் இனி நாம் காண்போம். மந்திரவாதத்தின் சக்திகள் அபாயகரமானவை என்பது உண்மைதான். அவற்றை பிரயோகிப்பது சுலபமாக வெற்றி கொள்ள முடியும் என்பது தெளிவு. ஆனால் எது வேண்டுகோள் என்னவென்றால் தீய சக்திகள் நீங்கள் துணை போக வேண்டாம் என்பதே ஆகும். நீங்கள் மந்திர சக்திகளை கற்றுக்கொள்ளலாம். அது மனதுக்கு ஒரு நம்பிக்கையையும் பலத்தையும் தோற்றுவிக்கும். உங்களை துணிச்சலுள்ள மனிதனாக மாற்றும். நீங்கள் கற்ற மாந்திரங்களை உங்களுக்கு பாதுகாப்பாக வைத்திருங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்க பயன்படுத்துங்கள். ஆனால் நீங்கள் யார் மீது மந்திரவதை பயன்படுத்த வேண்டாம். யாருக்கும் தகடு வைக்க வேண்டாம். பில்லி சூனிய ஏவல் கூடாது.
பணத்துக்காகவோ மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை காரணமாக மந்திரவாதியாக மாற வேண்டாம். அதே நேரத்தில் தற்காப்பு முக்கியமானது என்பதை நீங்கள் உணர வேண்டும். காலில் முள் குத்திவிட்டால் என்ன செய்வோம்? அந்த முன் ஒடிந்து உள்ளே இருந்து விடாமல் பக்குவமாக எடுப்போம். அதை போன்றுதான் இதுவும். பக்குவமாக எடுத்து பில்லி சூனிய ஏவலிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் வருமுன் காப்பதே நலம் பயக்கும். ஆகவேதான் வருமுன் காக்கும் யந்திர நூலாக உள்ளது. யந்திர தகடுகளும் அபூர்வ சக்தி கொண்டவையாகும். பூஜித்து பக்தி பரவசத்துடன் செயல்பட்டு தீய எண்ணங்களிலிருந்து விடுபட்டு வந்தால் நீங்கள் நினைத்த நல்ல காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். யாராவது பில்லி சூனியம் வைத்திருந்தாலோ ஏவல் செய்திருந்தாலோ அவை பலிதமாகாது, செயலற்று போய்விடும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.